வேதத்துல ஒரு வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நெகேமியாவின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நெகேமியாவின் புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரத்திலே 2வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். நெகேமியா 1ஆம் அதிகாரம் 2வது வசனம். என் சகோதரரில் ஒருவனாகிய அனனியாவும் வேறு சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவர்களிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதர்களின் செய்தியையும் எருசலேமின் செய்தியையும் விசாரித்தேன். இப்போ 3-4 வாசிக்கலாம். அதற்கு அவர்கள், சிறையிருப்பிலே மீந்தி இருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்னியினால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவனே. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே இந்த நெகேமியாவை குறித்து வேதம் நமக்கு மிக அழகாக சொல்லுகிறது. இந்த நெகேமியாவினுடைய வாழ்க்கையிலே இவனுடைய கையிலே ஒரு பெரிய பதவி, இல்லைனால் ஒரு பெரிய வேலை இவனுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இடிந்து போன அலங்கத்தை, இடிந்து போன மதில் சுவர்களை அவன் கட்டக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பு அவனுடைய கையிலே வரப்போகிறது. இப்போ அவனுடைய சகோதரர்கள் வந்து அவனிடத்துல சொல்லுகிறார்கள், இந்த மாதிரி அலங்கம் இடிஞ்சு கிடக்குது, இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த செய்தியை கேட்ட உடனே இவனுக்கு தன்னுடைய ஜனங்கள் அப்படி இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்ட உடனே அவனுடைய இருதயம் அப்படியே துடிக்குது. ஆண்டவரே அப்படின்னு தேவ சமூகத்துல உட்காருகிறான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நெகேமியாவின் புஸ்தகம் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை செய்ய நினைக்கிற எல்லாருமே இந்த நெகேமியாவின் புத்தகத்தை 100 விசையாவது படிக்கணும். ஒரு கட்டடத்தை கட்ட நினைக்கிறவங்க, ஒரு திருச்சபையை கட்ட நினைக்கிறவங்க, ஒரு குடும்ப வாழ்க்கையை கட்ட நினைக்கிறவங்க இந்த நெகேமியாவின் புத்தகத்தை 100 விசையாவது வாசிக்கணும். உண்மையிலே இந்த நெகேமியாவின் புத்தகத்தை நீங்கள் வாசிக்கும் போது இந்த தொழில் ஆரம்பிக்கிறவர்களுக்கு, பிசினஸ் மேனுக்கு இந்த நெகேமியாவின் புஸ்தகத்துல நிறைய ஆன்சர் கிடைக்கும். இவன் நடத்தினது, இவனுக்கு வந்த பிரச்சனைகள், இவனுக்கு வந்த பொறாமையின் மனிதர்கள், இவன் எப்படி அதை மேற்கொண்டான், எப்படி தாண்டினா, அழகா எழுதப்பட்டிருக்கும். ஆனா இவனுடைய கையிலேயே ஒரு பெரிய வேலைக்காக இவன் ஆயத்தமாகும் போது வேதம் சொல்லுது, அவன் ஃபர்ஸ்ட் செஞ்சது என்னன்னா, பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி.
பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே என்று ஜெபித்து ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல மட்டும் இல்ல, நீங்க இரண்டாம் அதிகாரத்துல நீங்கள் வருவீர்களே ஆனால் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் நான்காவது வசனம் வரைக்கும், அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ துக்கமாய் இருக்கிறது என்ன? உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறு ஒன்றும் அல்ல என்றார். அப்பொழுது நான் மிகவும் பயந்து ராஜாவை நோக்கி, ராஜாவே என்றென்றைக்கும் வாழ்க, என் பிதாக்கள் கல்லறைகள் இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் அக்கினியினால் சுட்டரிக்கப்பட்டதுமாய் கிடக்கும் போது நான் துக்க முகத்தோடு இராதிருப்பது எப்படி என்றேன். நான்காவது வசனம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றான். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி. கவனிங்க, எல்லாரும் நம்ம கவனமாய் நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த நெகேமியாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவனிடத்திலே அந்த செய்தி வந்த உடனே இவன் ரொம்ப துக்கமுகமாய் இருக்கிறான். இவன் ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனா இருக்கிறான். அந்த ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனா இருக்கும்போது வேதம் சொல்லுது, இதுக்கு முன்னாடி ராஜாவுக்கு முன்பாக அவன் துக்கமுகமா இருந்ததே இல்லையாமா. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா அவருக்கு முன்பாக துக்கமுகமா இருக்கிறார். உடனே ராஜா கேட்கிறாரு, என்னப்பா நீ துக்கமா இருக்கிற, இது உன்னுடைய மனசுல துக்கமே இல்லாம வேற எதுவும் இல்லை, என்னாச்சு உனக்குன்னு சொல்லும் போது, இந்த மாதிரி என்னுடைய தேசம் அழிஞ்சிட்டு இருக்குது, என் ஜனங்களெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, மதில் சுவர் இடிந்து கிடக்கிறது, யார் வேணாலும் உள்ள வந்து எங்க ஜனங்களை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லும் போது ராஜா அவனை பார்த்து கேட்கிறார், சரிப்பா நீ என்ன சொல்ல வர, உன்னுடைய விண்ணப்பம் என்ன, உன்னுடைய தேவை என்ன, நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு அவர் கேட்கும்போது அந்த கேப்ல அவருக்கு பதில் சொல்லுகிற அந்த கேப்ல வேதம் சொல்லுது இந்த நெகேமியாவை குறித்து, அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி ராஜாவை பார்த்து. சோ ராஜாவுக்கு பதில் சொல்றதற்கு முன்னாடி கூட இவன் ஜெபம் பண்ணிட்டு, எசப்பா அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு இவன் பதில் சொல்றான். அவனுடைய காரியம் ஜெயமாய் முடிந்தது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக இரண்டாவது உங்களுக்கு என்ன தேவை என்று சொன்னால், இந்த ஜெப வாழ்க்கை என்பது மிக அவசியம். இன்றைக்கு நிறைய பேர் ஏன் தோற்று போகிறார்கள்? இன்றைக்கு நிறைய பேரால் ஏன் கடைசி வரைக்கும் ஓட முடியல? இன்னைக்கு நிறைய பேர் ஏன் ஆண்டவருடைய சித்தம் இல்லாம நடக்கிறாங்க அப்படின்னா, ஒரு காரியத்தை துவங்கும் போது நிறைய பேர் ஜெபிக்கிறதே இல்லை.
ஜெபிக்கிறதே இல்லை. பொதுவாக பழைய பரிசுத்தவான்கள் எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு பென்சில் வாங்கினா கூட ஜெபம் பண்ணிட்டு வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு பேனா வாங்கும்போது கூட ஜெபம் பண்ணிட்டு வாங்குங்க. ஒரு துணி எடுக்க போகும்போது ஜெபம் பண்ணிட்டு போங்க. வெளியே கிளம்பும் போது ஜெபம் பண்ணிட்டு போங்க. எல்லாவற்றிலையும் உங்களுக்கு ஜெபம் இருக்க வேண்டும். அதான் ஒரு பரிசுத்தவான் சொல்லும் போது ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், உன்னுடைய துவக்கம் ஜெபமாய் இருக்குமானால் உன்னுடைய முடிவு ஜெயமாகத்தான் இருக்கும் அப்படின்னு எழுதுறாரு. உங்களுடைய துவக்கம் ஜெபமாய் இருக்குமே ஆனால் உங்களுடைய முடிவு ஜெயமாகத்தான் இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்போ இன்றைக்கு நிறைய பேர் ஜெயிக்காம இருக்கிறதுக்கு வேற எதுவுமே காரணம் இல்லை. ஆரம்பிக்கும் போது யாரோ ஒருத்தர் அவசரப்படுத்துறதை பார்த்து, இல்லைன்னா காரியங்கள் ஏதோ கைகூடி வருகிறத பார்த்த உடனே எதையுமே யோசிக்க மாட்டாங்க. நமக்கு பிடிச்சது மாதிரி இருக்குதா, அவ்வளவுதான் அவ்வளவுதான், இறங்கிடலாம், செஞ்சிடலாம். அப்புறம் செஞ்சதுக்கு பிறகு நிறைய பேர் ஜெபம் பண்ணுவாங்க. அதான் நான் எனக்கு இது பேசும்போதே ஒரு ரொம்ப காமெடியான ஒன்று ஞாபகம் வருது. இந்த பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அந்த சாப்பாடுக்கு ஜெபம் பண்ணணும். அப்போ திடீர்னு இந்த பசியினுடைய கொடுமை தாங்க முடியாமல் போட்டு வந்து உட்கார்ந்து ரெண்டு வாய் எடுத்து வாயில போட்டுருவாங்க பாருங்களேன். அப்புறம் லீடரை ஆரம்பிப்பார், ஏய் ப்ரேயர் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது என் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தன் ஜெபம் பண்ணுவான், ஆண்டவரே உள்ள போன சாப்பாட்டுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படின்வான். உள்ள போன சாப்பாட்டுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அது தெரியாம சாப்பிட்டேன் அப்படின்னு. அப்போ நிறைய பேர் இதைத்தான் கடைபிடிக்கிறாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆரம்பத்துல ஜெபம் பண்ண மாட்டாங்க. அது எல்லாம் பிரச்சனையா வரும்போது இனி ஆரம்பிச்சிட்டேன் ஆண்டவரே, என்ன பண்றது ஆண்டவரே. ஆனா ஒன்று, நம்முடைய ஆண்டவரை பொறுத்த அளவில் அதுல ரொம்ப நீதி உள்ளவர். ஆண்டவர் நம்மளை தேடணும். சரி, ஆரம்பத்துல தேடல பரவாயில்ல, இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி பிரச்சனை வரும்போதாவது என்னை தேடு என்று சொல்லுகிறவர் தான் கர்த்தர். ஆண்டவர் அப்படிதான். அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு காரியத்தை துவங்கும் போது சும்மா ஒரு 2 நிமிஷம் ஜெபம் இல்லை. சிலர் என்ன நினைக்காங்கன்னா, பாஸ்டர் நான் ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய சித்தத்தை கேட்கறதுக்குள்ள அந்த பொருள் என்ன விட்டு போயிருச்சுன்னா, அந்த வாய்ப்பு என்ன விட்டு போயிருச்சுன்னா, அந்த இடம் என்ன விட்டு போயிடுச்சுன்னா, அந்த மனுஷன் என்ன விட்டு போயிடுச்சுன்னா, ஒன்று ஆண்டவருடைய பிள்ளைகள் மறந்து விடாதிருங்கள். உங்களுக்காக ஆண்டவர் ஒரு இடத்தை, உங்களுக்காக ஆண்டவர் ஒரு தொழில் கூடத்தை, உங்களுக்காக ஒரு நபரை ஆண்டவர் ஏற்படுத்தி இருப்பாரே. ஆனால் நீங்க அதற்காக கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எத்தனை டிமாண்ட் இருந்தாலும், எத்தனை மனிதர்கள் வந்து பார்த்தாலும், அது உங்களுக்குன்னு கர்த்தர் அப்படியே வைத்திருக்கிறதற்கு வல்லவரா இருக்கிறார். அது போகாது.
அது உங்களுக்கு தான் கிடைக்கும், இன்னொருத்தருக்கு கிடைக்காது. நீங்க அதற்காக அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை, அவசரப்பட வேண்டியதில்லை. அப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜெபம் பண்றதுக்கெல்லாம் டைம் இல்லை, பார்க்கறதுக்கெல்லாம் டைம் இல்லை, டப்பு டப்புன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருங்க அப்படின்னுவாங்க. இல்லை இல்லை, ஆண்டவருடைய பிள்ளைகளே மிக கவனமாயிருங்கள். இந்த நெகேமியாவை குறித்து இவன் அலங்கத்தை கட்டி முடித்தான், அதனுடைய திறப்புகளை எல்லாம் அடைத்தான். எத்தனையோ ஏளனமான பேச்சுகள். நீங்கள் 4ஆம் அதிகாரத்தை வாசிப்பீர்களே ஆனால் 4ஆம் அதிகாரத்துல 4வது வசனத்தை வாசிக்கும் போது, எங்கள் தேவனே நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்களை சிறையிருப்பின் தேசத்திலே சூறைக்கு ஒப்பு கொடும் என்று சொல்கிறார். கவனிங்க, 3வது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவர்கள் பக்கத்தில் நின்று அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல் மதில் இடிந்து போகும் என்றார். இப்போ அவனுக்கு விரோதமாய் ரொம்ப அசிங்கமாய் பேசுறாங்க, அவனை ரொம்ப குறைவாய் பேசுறாங்க, அவங்க கட்டட்டும் இடிஞ்சு விழும் அப்படின்னு எல்லாம் ரொம்ப ஏளனமாய் பேசும்போது கூட வேதம் சொல்லுது, நெகேமியா ஜெபம் பண்ணா. ஆண்டவரே இப்படி ஏளனமா பேசுறாங்களே. நீங்கள் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்பீர்களானால், 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை, என் தேவனே தொபியாவும் சன்பல்லாத்தும் செய்த இந்த செய்கைக்கு தக்கதாக நீ அவர்களையும் நோவாத்தியாள் என்னும் தீர்க்கதரிசியானவளையும் எனக்கு பயம் உண்டாக்க பார்த்த மற்ற தீர்க்கதரிசிகளையும் நினைத்து கொள்ளும். இப்போ இந்த நெகேமியாவை பயப்படுத்துறாங்க, நெகேமியாவை தடுக்கிறாங்க, நெகேமியாவை ஏளனமாய் பேசுகிறார்கள், நெகேமியாவை பயமுறுத்துகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலும் இந்த நெகேமியா செய்தது ஒன்னே ஒண்ணுதான், ஜெபம் மட்டும்தாங்க பண்ணான், ஜெபம் மட்டும்தாங்க பண்ணான். அந்த ஜெபம் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்த்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதுவரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஜெபிக்காமல் ஆரம்பித்திருப்பீர்கள், திருப்தியா ஜெபிக்காம ஆரம்பிச்சிருப்பீங்க, யாரோ சொல்லுகிறதற்காக ஆரம்பிச்சிருப்பீங்க, இல்லைன்னா அவசரப்பட்டு அது போயிருமோன்றதற்காக நீங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆனா இந்த செய்தியை கேட்டதற்கு பிறகு உங்களை மிக அன்போடு நான் கேட்கிறேன், ப்ளீஸ் தயவு செய்து உங்களுடைய காரியங்களை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, இந்த காரியம் உங்களுக்கு சித்தமா? இது நீர் எங்களுக்கு கைகூடி வர பண்ணுகிறதா? இதுல உம்முடைய நோக்கம் என்ன ஆண்டவரே? நீர் என்ன நினைத்திருக்கிறீர்? அப்படி ஜெபிப்பீர்களே ஆனால் பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுக்கிறதற்கு வல்லவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள்.
ஒரு விசை நான் வந்து அதான் மனிதர்களை பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைங்க சில நேரத்தில் செய்கிற தவறுகளை பாருங்க. ஒரு நாள் நான் ஆலயத்தில் வந்து ஒரு 12 மணிக்கு நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். நம்முடைய ஆலயத்தினுடைய ஆப்போசிட்டில் அந்த கல்யாண மண்டபம் இருக்குது. அந்த கல்யாண மண்டபத்திலேருந்து ஒரு 12 மணிக்கு ஒருத்தர் ஓடி வர்றாரு. ஓடி வந்து என் பக்கத்தில் வந்து, பாஸ்டர் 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 ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். என்ன சொல்லுங்க அப்படின்னு. ஒரே ஒரு நிமிஷம் பாஸ்டர், ஒரு 5 நிமிஷம் அப்படியே என் கூட வந்து இந்த மண்டபத்தில் ஜெபம் பண்ணிட்டு போங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், மண்டபத்தில் எதுக்காக ஜெபம் பண்ணணும்னு கேட்டேன். மண்டபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கூட்டம் நின்றுட்டு இருக்குது. அப்பதான் அவர் சொல்றாரு, என் மகளுக்கு நிச்சயதார்த்தம், என் மகளுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு எப்போ கூப்பிடுறாரு தெரியுமா? மாப்பிள்ளை வந்தாச்சு, பொண்ணு வந்தாச்சு, சொந்தக்காரங்க வந்துட்டாங்க, சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு, மண்டபம் புக் பண்ணியாச்சு, எல்லாமே முடிச்சு இப்போ யோசிக்கிறாங்க, ஐயோ ஒன்னே ஒன்று மட்டும் குறையுதே, ஜெபம் பண்றதுக்கு மட்டும் ஒரு ஆள் குறையுதே. அவங்க பாஸ்டர் அவங்க கூப்பிடல போல, நான் ஆப்போசிட்டில் நம்ம சர்ச் இருக்கிறதுனால வந்து ஒரு எட்டு ஜெபம் பண்ணிட்டு போங்க பாஸ்டர்ன்றாங்க. நான் எனக்கு ஒண்ணுமே சொல்றதற்கு வழி இல்லை. சரி, ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம போய் அந்த நேரத்தில் போயிட்டு ஏதாவது சொல்லிட்டு இருந்தா நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக நான் ஸ்ட்ரெயிட்டாக போய் அவங்கள ஆசீர்வதித்து நான் ஜெபம் பண்ணிட்டு கடந்து வந்துவேன். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் சொல்றேன், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இல்லை என்றால் நீங்கள் துவங்குற காரியத்துல ஆண்டவரையே முக்கியத்துவப்படுத்தாம நீங்க ஆரம்பிக்கிறதுல எப்படி வெற்றி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எப்படி வெற்றி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அங்க ஆண்டவருக்கே முக்கியம் இல்லை. பொண்ணு பார்க்கும்போது ஆண்டவர் தேவையில்லை, கல்யாணத்தை டேட்டு ஃபிக்ஸ் பண்ணும்போது ஆண்டவர் தேவையில்லை, மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஆண்டவர் தேவையில்லை, சமையல்காரனுக்கு அட்வான்ஸ் கொடுக்கும்போது ஆண்டவர் தேவையில்லை. ஆனா நிறைய பேருக்கு அதான் ஆண்டவர் வந்து தொட்டு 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 வைக்கிற ஊறுகாய் மாதிரியும் தூக்கி போடுற கருவேப்பிலை மாதிரியும் பயன்படுத்திக்கிறாங்க. அப்படிதான் நிறைய பேர் வைக்கிறாங்க ஆண்டவரை வந்து அந்த தேவைக்கு. இல்லை இல்லை இல்லை, நான் அடிக்கடி சொல்லுவேன், எப்பொழுது ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் மெயின் மீல்ஸா மாறுறாரோ, எப்பொழுது அந்த மெயின் ஃபுட்டே அவரா மாறுறாரோ, அப்பதாங்க அவங்க வாழ்க்கையில பெரிய வெற்றி அடைய முடியும். அல்லாவிட்டால் ஒரு தேவனுடைய பிள்ளை வெற்றியை பார்க்கவே முடியாது. இந்த நேரத்துல தேவ சமூகத்துல ஆண்டவரோடு கூட இணைந்து என் வார்த்தையை ஆண்டவருடைய பிள்ளைகள், இதே தவிர நீங்கள் இதற்கு முன்பாக ஒருவேளை செய்திருப்பீர்கள், நீங்க தெரியாம கூட செஞ்சிருக்கலாம், தெரியாம கூட செஞ்சிருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், அந்த காரியத்துல நீங்கள் உண்மையா இருப்பீர்களே ஆனால், நீங்கள் ஜெபத்தோடு அந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பிப்பீர்களே ஆனால், நீங்கள் இதுவரைக்கும் ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், இதுவரையிலையும் ஆண்டவரை நீங்கள் முக்கியத்துவப்படுத்தாம கூட இருக்கலாம், இதுவரையிலும் நீங்க ஜெபிக்காம நிறைய தோற்று கூட போயிருக்கலாம். ஆனா இந்த சத்தியத்தை கேட்டதற்கு பிற்பாடாவது இனி எந்த காரியத்தை நான் செஞ்சாலும் எந்த காரியத்தை துவங்கினாலும் நான் ஜெபம் பண்ணி ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணி மனசுக்கு ஒரு நல்ல திருப்தி, சரி கர்த்தர் ஜெபம் பண்ணி இப்போ நீங்க இறங்கி போங்க, நான் நம்புறேன், நிச்சயமா நம்புறேன், அந்த காரியத்துல பெரிய வெற்றியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்காம இருக்கவே மாட்டார். நிச்சயம் வெற்றியை கொடுப்பார். அது எந்த காரியமா இருந்தாலும் சரி. இன்றைக்கு நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நான் கேட்கிறேன் என்னன்னா, ஆண்டவரே நான் ஒன்றை செய்ய விரும்புகிறேன். என்னுடைய காரியத்தினுடைய துவக்கத்துல நான் ஜெபித்து நான் ஆரம்பிப்பேன், ஜெபித்து ஆரம்பிப்பேன். நீங்கள் ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் இருந்த ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திலே, இங்க நீங்க சோதோம் கொமோரா பட்டணத்திலே அழிக்கும்படியாக தூதர்கள் ஆபிரகாமிடத்திலும் போகிறார்கள், லோத்தினிடத்திலும் போகிறார்கள். ஆனா ஆபிரகாமிடத்துல போகும்போது ஆபிரகாம் என்ன செய்வார் அப்படின்னா, அவன் அந்த தூதர்கள் போனதுக்கு அப்புறம் கர்த்தர் சமூகத்துல நின்று ஜெபம் பண்ணிட்டே இருப்பாரு. ஆண்டவரே, துன்மார்க்கரோடு சேர்ந்து நீதிமான்களையும் அழிப்பது உமக்கு தூரமா இருப்பதாக அப்படின்னு. ஆனா லோத்து விட்ட அந்த குவாலிட்டியை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது, எதிர்பார்க்கவே முடியாது. இன்னும் ஆபிரகாமும் லோத்தும் ஒரு இடம் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியும் போது கூட ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பார். நான் எங்க போனோம் ஆண்டவரே? ஆனா லோத்து அப்படி இல்லை. தன்னுடைய கண்களில பார்க்கும்போது செழிப்பா இருக்கிற இடத்த பார்த்துட்டான். அந்த செழிப்பா இருக்கிற இடம் அவனுக்கு பிடிச்ச அடுத்த நிமிஷத்துல இவன் டிசைட், நான் டிசைட் பண்ணிட்டேன், ஓகே போலாம், எனக்கு இந்த இடம் போதும் அப்படின்னுவான். ஆனா ஆபிரகாம், ஆண்டவரே, கர்த்தரே சொல்லுவாரு, நீ எங்கெல்லாம், அந்த அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கர்த்தர் சொல்லுவார், நீ எங்கெல்லாம் நடக்க முடியுமா நடடா, நீ கால் மிதிக்கிற எல்லாவற்றையும் நான் உனக்கு தந்துருவேன் அப்படின்னு சொல்லுவார். இன்றைக்கு ஜெபிக்கிறவங்களுக்கு, கர்த்தரை தேடுறவங்களுக்கு அப்படிதான் நடக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அதுல வரும் என்றால் கர்த்தரை ஆரம்பத்துல காண்பித்து கொடுப்பார். அதுல ஒரு நஷ்டம் வரும்னா கர்த்தரே உங்களுக்கு சொல்லி கொடுப்பார், சமாதான குறைவை தருவார். நீங்க அப்படியே பொறுத்திருந்து ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழ முடியும். ஆமென் சொல்லுங்கள், ஹல்லேலூயா. நான் வந்து ஒரு சாட்சியை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். இந்த சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். என்னுடைய திருமணத்திற்கு வந்து அப்பொழுது வந்து பெருசா யாருமே இல்லை, சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. நான் என்னுடைய திருமணம் வந்து கோயம்புத்தூர்ல தான் நடந்துச்சு. அப்போ அந்த கோயம்புத்தூர்ல நான் ஒருவனாக நான் வந்து எங்கள் வெஸ்லி ஐயா அம்மா அப்பா இருந்தாங்க, அவங்க வந்து சில உதவிகள் செய்தார்கள். ஆனால் மற்ற எல்லா வேலையுமே வந்து நான் மட்டும்தான் செய்ய வேண்டியது இருந்தது அந்த நாட்களில். மண்டபம் புக் பண்ணுறது, மற்ற வேலைகள், கல்யாண கார்டு அடிக்கிற வேலைகள், கொண்டு கொடுக்குற வேலைகள் எல்லாம் நான் ஒரே ஒருத்தன் தான் செஞ்சேன். அப்போ திருமணத்திற்கு முன்பாகவே இந்த வேலை பளுவின் நிமித்தமாக வந்து நிறைய தூங்க முடியல என்னால். அப்போ வந்து அந்த அந்த நேரத்தில் தான் ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, பாஸ்டர் இன்னும் மேரேஜுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆஃப் டே தான் இருக்குது, கண்ணெல்லாம் ரொம்ப உள்ளே போனது மாதிரி இருக்குது, ஒன்று பண்ணுங்க, எல்லா வேலையும் இருக்கட்டும், வேலையெல்லாம் நம்ம முடிச்சாச்சு, நீங்கள் போய் வந்து ஒரு 6 மணி நேரம் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து இப்போ ஒரு வீடு ஒன்று திருமணமானதுக்கு அப்புறம் குடி போகிறதுக்கு ஒரு வீடு எடுத்துட்டேன். ஆனால் பழைய வீடை காலி பண்ணலை, அந்த வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்கள் அங்கே போய் நீங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. நான் பெருமையப்படுத்தி சொல்லலை, இல்லை இல்லை, அந்த கிருபையெல்லாம் எல்லா மகிமை கனம் ஆண்டவருக்கு ஒருத்தருக்கு தான். ஆனால் அந்த நேரத்தில் உண்மையிலே நான் வந்து அந்த நாட்களில் போய் அந்த இடத்துல தூங்குறதுக்கு டைம் கொடுக்கல. அப்படியே ஆண்டுடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு திருமணத்தினுடைய ஒவ்வொரு காரியத்திற்காக நான் ஜெபம் பண்ணேன். மேரேஜுக்கு போகிறதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஜெப அறையில் இருந்தேன். இன்னைக்கு நடக்கிற திருமணம், அவங்களுடைய போக்குவரத்து, எதிர்கால வாழ்க்கை, எதிர்கால ஊழியம், என் கையில் எதுவும் இல்லைப்பா, நான் எப்படி நடத்த போறேன், எப்படி இந்த திருமணம் பண்ணி கடந்து போறது எனக்கு ஒண்ணுமே தெரிலப்பா. ஆனால் நான் நம்புறேன், அன்றைக்கு அந்த திருமணம் மட்டுமல்ல, எல்லாவற்றையும் ஆண்டவர் நேர்த்தியாய் வெற்றியாய் கர்த்தர் மாற்றி தந்தார். ஹல்லேலூயா. ஸோ இன்று ஆண்டவர் உங்களிடத்துல தெளிவாய் பேசுகிறார். இருக்கிற யாரோ ஒருத்தரிடத்துல ஆண்டவர் தெளிவாய் பேசுகிறார். நம்பர் 2, ஒரு காரியத்தை துவங்கும் போது, ஒரு காரியத்தை ஒரு தேவனுடைய பிள்ளை ஆரம்பிக்கும் போது அவர்கள் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம் என்னவென்றால், ஜபத்தோடு ஆரம்பிப்பீர்களே ஆனால் அது வெற்றியா இருக்கும். வேதத்துல இன்னும் ஒரு சில காரியங்களை கூட உங்களுக்கு வேகமாய் சொல்லி உங்களுக்காக ஜெபித்து முடிக்கிறதற்கு நான் ஆசைப்படுகிறேன். நீங்கள் தாவீதினுடைய வாழ்க்கையை கூட எடுத்து வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, தாவீதும் அப்படித்தான் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி உள்ள ஒரு தலைவனாய் அவன் மாறுவதற்கு அவனுடைய ஆரம்பம் என்னவா இருந்துச்சுன்னா ஜெபமா தான் இருந்துச்சு. ராஜாவாய் அவனை கர்த்தர் ஈசாயினுடைய வீட்டிலே தாவீதை மட்டும் தெரிந்து கொள்றதற்கு காரணம், அவனுடைய அப்பா அவனை செலக்ட் பண்ணல, அவங்க அம்மா செலக்ட் பண்ணல, அவனுடைய சகோதரர்கள் செலக்ட் பண்ணல, சாமுவேல் தீர்க்கதரிசி செலக்ட் பண்ணல. ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த வனாந்தரத்தில் கொஞ்சம் ஆடுகளை மேய்க்கும் போது ஆண்டவரோடு சங்கீதங்களினால் ஆராதனைகளினால் கர்த்தரை ஆராதிச்சு ஜெபம் பண்ணிட்டே இருந்ததுனால அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனை ராஜாவாய் அபிஷேகித்தது மட்டுமல்லாமல் முடிவு வரை வெற்றியுள்ள ஒரு ராஜாவாய் அவன் திகழ்ந்தான்.